சார் அப்பனே காரணம் அதுக்கு. ஏன்னா அவருக்கு என்ன பண்றாரு, ஐயா பையனை பார்க்கல, ஹீரோ பார்த்து இந்த படம் எப்படியோ வெற்றி அடைஞ்சணும் அப்ப நிறைய கிஸ் அடி, அப்பதான் யூத்தை கவர் பண்ண முடியும். மாஸ்டர் நீங்க என்ன சொல்ல தெரியாது, நீங்க டான்ஸ் மூவ் சரி இருக்கோ இல்லையோ கிஸ் அடிக்க விட்டுங்க. என்ன வரைக்கும் படத்துல ஒரு 100 கிஸ் அடிச்சா தான் இந்த படத்துக்கு யூத் வருவாங்க அப்படின்னு யூத்தை கவர் பண்றதுக்காக அப்பன் அப்பாவோட அனுமதியோட அடுத்த படத்துல இவரையும் ஹீரோ போட்டு அவரையும் ஹீரோ போட்டு இவருக்கு ஒரு ஹீரோயினி அவருக்கு ஒரு ஹீரோயின் போட்டு யாரு அதிகம் முத்தம் கொடுக்குறது அப்பனா மகனா? சார் என்னையே பாக்குறாரு, நானும் சொல்றேன் நீங்க தான் சார் படத்தை ஹீரோ போங்க முடிச்சா. அனைவருக்கும் வணக்கம். இந்த இசை வெளியீட்டு விழா ரொம்ப ஒரு ஆரவாரத்தோட, சுறுசுறுப்போட, பரபரப்போட, எழுச்சியோட, புத்துணர்ச்சியோட என்னால் சொல்லலாம். நான் அவ்வளவு எனர்ஜியா நீங்க இருக்கிய. சில இசை வெளியீட்டு விழா வருவோம், சாங் ஓடும், ட்ரெய்லர் ஓடும், நாங்களாம் பேசுவோம், எங்க சவுண்டு மட்டும் கேட்கும், வேற எந்த சவுண்டுமே இருக்காது, சைலண்டா இருப்பாங்க. எங்களுக்கே போர் அடிக்கும். ஆனா இன்னைக்கு களை கட்டுது. இந்த கைதட்டல் இப்படி பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு சுறுசுறுப்பு வரும். கரெக்டு, வாகை சூடும். ஓகே, எல்லாமே நம்ம கதாநாயகன் இளம்பரத். ஆமா, முதல் படத்துல நிறைய ரசிகர்களை சம்பாதிச்சிட்டீங்க. ஆமா, ஒவ்வொரு ஹீரோ ரசிகர் சம்பாதிக்கிறதுக்கு 10 படம் 15 படம் பண்ணணும். இவர் முதல் படத்திலேயே ரசிகர்களை சம்பாதிச்சிட்டாரு. இந்த மேடை ஒரு பாசமான மேடை, அன்பான மேடை. ஏன்னா இங்க பாசங்கிறது பார்த்தா தான் பையனுக்கு அப்பா படம் எடுத்துருக்கிறாரு, அது பாசம். அன்பு, நிறைய அன்புள்ளங்கள் அவங்க வாழ்த்து வந்திருக்காங்க. அன்பும் பாசமும் இருந்தாலும் வெற்றி தான். இந்த படத்தை வாழ்த்தி சென்ற Rajan sir, Mohanji sir, இங்கே வாழ்த்து வந்திருக்கிற இயக்குனர் Ravichandran sir, Padmaraj sir, Murugan sir. இது வேற சார் சார்னா பயமா இருக்கு. இது யார் இந்த சார்னு தேடிக்கிட்டாங்க. நிறைய சாரை போட்டு இதுல எந்த சார்னு அவங்க வந்து விசாரணைக்கு வந்துடுவாங்க. இப்போ பத்மராஜ் பேசும்போது அவர் என்னை கோர்த்து விட்டார். ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் என்னை பேச தமிழ் சொல்லிருக்கலாம். ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் பேர் சார் அப்படின்ட்டார். எனக்கு பகீர்ங்குது. ஏற்கனவே யார் அந்த சார், யார் அந்த சார், எங்க வந்து தேடிக்கிட்டாங்க. இவர் பேர சார்னு இவர் தான் அந்த சாரான்ட்டு நம்மள்ட்ட வந்து நம்மள கூப்பிட்டுறாங்க. அதனால இவ கொஞ்ச நாளைக்கு நம்ம சாரு சொல்றதே தவிர்த்துருவோம். முருகன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, தயாரிப்பாளர் இளங்கோ அவர்களே, இளம் பரத் அவர்களே, ராஜா அம்மையப்பன் அவர்களே, பிரச்சனை இல்லைண்ணே. அதனால இப்பதான் தமிழ் வளர்க்குறாங்க. நம்ம சார் சார் சொன்னோம்ல, இப்ப சார் சார் பயப்படுறோமா? இப்ப அவர்களே அவர்கள இதனால தமிழ் வளருது. இது ஒண்ணுதான் உங்களுக்கு நடக்குது. இந்த படத்தோட பாடல் ஃபர்ஸ்ட் பாடல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரிகள் புரிந்த பாடல். எல்லா வரிகளும் அழகா புரியுது. அங்கேதான் இசையமைப்பாளர் வந்து வெற்றி அடைச்சிருக்கிறார். இசையமைப்பாளருங்கும் போது வெறும் இசைதான் காதுக்கு கேட்கணும் இல்லாம வரிகள் தெளிவாக கேட்டா தான் அது நல்ல பாடல், தரமான பாடல். எங்க இசை ஏறணுமோ அங்கே ஏறணும், எங்க வார்த்தைகள் மேல போகணுமோ அங்கே வார்த்தைகள் போகணும். கரெக்டா பண்ணியிருக்காரு, கரெக்டா பண்ணிருக்காரு. நம்ம இசையமைப்பாளர் நல்ல தம்பி, நல்ல தம்பினாலே நல்ல இசையை கொடுத்துருக்காரு. பேருக்கு ஏற்ற மாதிரி பேரையும் காப்பாத்திருக்காரு, இசையும் காப்பாத்திருக்காரு. அதுல அந்த ஃபர்ஸ்ட் பாடல் டண்டனாக்கா டண்டனாக்கா, ஆமா கரெக்டா வச்சிருக்காரு. அது மனப்பாடம் பண்ணிட்டார். Song super. அதே மாதிரி பாடல் வரிகள் சில சில இடங்களை பார்க்கும்போது எனக்கு வைரமுத்து இருப்பாரோன்னு சந்தேகப்படுற அளவுக்குலாம் வரிகள். கள்ளிக்காட்டு பேயே என்னை அடிச்சு விட்டாயே, இந்த மாதிரி அவர் தான் எழுதுவார். நம்ம கவி பேரரசு அந்த மாதிரி வார்த்தை போடுவார். அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, அந்த பாடலாசிரியர் பேரு தமிழ் அமுதன். உண்மையிலேயே நீங்க பாருங்க, நிறைய தமிழ் செல்வன், தமிழ் அமுதன், இந்த தமிழா விளையாண்டுக்கு இருக்கு நினைக்கிறேன். ஆமா, தமிழ் ஒரு உண்மையா அந்த கவிப்பேரசோட அந்த இவர் எழுதியிருப்பாரோ அப்படின்னு தோணுது பாருங்க. நம்ம கவிஞர் வாலி நிறைய பாடல் எழுதியிருப்பாரு. இந்த படம் ஓட்டி அதெல்லாம் பார்த்தா நிறைய பாடல். அது பாடல் கேட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பாருன்னு ஒரு சந்தேகம் இருக்கும். கண்ணதாசன் பாடல்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ் அமுதன் எழுதின சாங்கு வைரமுத்து எழுதின சாங்குன்னு ஒரு சந்தேகப்படுறோம்னா அதே வெற்றி. அப்புறம் அந்த ஐட்டம் சாங் நிறைய பார்த்துருக்கோம், வரிகளை கிளுகிழுப்பா இருக்கும். இதுல வரிகள் கிளுகிழுப்பா இல்ல, ஆடுறவங்க தான் கிளுகிழுப்பா இருந்தாங்க. ஆமா, டான்ஸ் சூப்பர், நல்லா ரசிச்சிருக்காங்க. வாங்க பாருங்க, கண் கொட்டாம இமை கொட்டாம ரசிச்சிருக்காரு ஒருத்தர். அதுல வரிகளை பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் சாங் வேற மாதிரி வரிகள் இருக்கும். ஐட்டம் சாங்லையும் தத்துவ வார்த்தைகள் இருந்துச்சு. அந்த இந்த காலத்துல பணம் எவ்வளவு முக்கியங்கிறத ஒரு வரிகள் சொல்லிச்சு. இந்த செருப்புக்கும் பணம், அறுவை சிகிச்சைக்கும் பணம். ஏன்னா ஒரு ஐட்டம் சாங்ல சொல்லலாம், சில மாம்பழம் மாம்பழமா மாம்பழமா போயிடலாம். இங்க பணத்தை பத்தி பேசல, பணத்தை பத்தி பேசிட்டாங்க. அதனால உன்னோட விஷயம் இந்த விழா நாயகன் நல்லது என்பவருடைய ரொம்ப வாழ்த்துக்கள் சார். தோற்றம் தமிழ்ல மட்டும் நிறைய வார்த்தைகளுக்கு பல அர்த்தம் இருக்கும். தோற்றம் அப்படின்போது ஒண்ணு பிறப்பு, அடுத்து உடல் உருவம், உருவ அமைப்பு. ஒரு சில இதெல்லாம் போட்டிருப்பாங்க, ஒரு நினைவு சின்னமா இருக்கட்டும், நினைவு சிலையா இருக்கட்டும், கீழே அந்த சிலை கீழே தோற்றம் 1926, மறைவு 1992, இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. தோற்றம்ங்கிறது பிறப்பு, இன்னொரு தோற்றம்ங்கிறது உருவ அமைப்பு. இதுல கண்டென்ட் வந்து ஃபுல்லா பழமொழி இருக்கு, உருவத்தை பார்த்து எடை போட்டுறாதீங்க அப்படின்ட்டு. ஆனா ஆளை பார்த்து எடை போடாதீங்க அப்படிமா. ஆனா ஆளுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆளை பார்த்தா கரம்புடா இருப்பான், உள்ள அப்படியே பூமா இருக்கும். சொல்லுவாங்க பலாப்பழம், பலாப்பழம் வந்து பார்த்தா வெளியே முள்ளு முள்ளா இருக்கும், தொட்டா குத்திருமோன்னு இருக்கும், உள்ள பார்த்தா சொல சொலையா இருக்கும். பலாப்பழம் போது ஓகே, இந்த அந்த ஏரியா நினைக்கிறேன், அதனால பலாப்பழம் சொல்றேன். அதனால பலாப்பழம் டக்குன்னு புரியும் உங்களுக்கு.
அது மாதிரி தோற்றம். இப்ப இங்க பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் இந்த யார் தோற்றத்தை பார்த்து வியந்தேன்னா, நம்ம ப்ரொடியூசர் தோற்றத்தை பார்த்து நான் வியந்தேன். இளங்கோ அவர் ப்ரொடியூசர் பார்த்து நான் வியந்தேன். ஏன்னா அவர் பார்த்துட்டு இவர் பையன் தான் ஹீரோன்னா நான் பையனை பார்த்தேன், அவர் தம்பி மாதிரி இருக்கார், ஒரு அண்ணன் மாதிரி இருக்கார். ஏதோ ஒரு 3-4 வருஷம் வித்தியாசம் இருக்க மாதிரியே தோணுது. தோற்றம் தோற்றம் எப்படி இருக்கு? அவருக்கு அண்ணன் மாதிரி இருக்கு. எந்திரிக்கு சார். அப்ப அந்த கேமரா பேன் பண்ணுங்க, அவர் பார்க்க அவர் தான் இருக்காங்க. தோற்றம் அவர் தம்பி மாதிரி இருக்கு, இவர் அண்ணன் மாதிரி இருக்கு. ஆனா உண்மை என்ன? அவர் பையன், இவர் அப்பா. இங்கே திருப்பி வச்சா தோற்றத்தை பார்த்து சேர்ந்து வரும். இதுவே பெரிய உதாரணம். தோற்றத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. இவர் அண்ணன் மாதிரி இருக்காரு, உண்மையிலே அப்பா. அதனால கதையோட கண்டென்ட்டே இங்க முடிஞ்சு போச்சு. ஆமா, உருவத்தை பார்த்து ஏமாறக்கூடாதுன்ட்டு. சார், நீங்க அடுத்த படத்துல கதாநாயகன் சார். இவரு கார்த்தி மாதிரியும் இவரு சூர்யா மாதிரி வரட்டுமே ஒரே குடும்பத்துல. ஏன்னா தோற்றத்தை நான் ஃபர்ஸ்ட் இவர் பார்த்தேன், நான் வேந்துட்டேன், என்னடா இவ்வளவு யூத்தா இருக்காரு. இப்போ சொல்றேன், இப்போ நீங்க பட வாய்ப்புக்காக டிஆர்ட்ட போங்க, பாக்கியராஜ்ட்ட போங்க, இப்போதைக்கு நீங்க வந்து மணிரத்னத்திட்ட போங்க, சங்கர்கிட்ட போங்க, லோகேஷ் கனகராஜ்ட்ட போங்க, வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஒரு நடிகன் வந்து, நடிகனுக்கு ரொம்ப முக்கியம் அவர் உடம்பை சீராக வைத்திருக்க வேண்டும், அவர் தோற்றத்தை சீராக வைத்திருக்க வேண்டும். அதான் ஃபர்ஸ்ட். வாய்ப்பு கிடைச்ச நடிகர் இருக்காங்க, வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் எக்ஸசைஸ் பண்றது, பாடி அப்படியே அவர் ஒரு கிரிப்பை வச்சுக்கிறது. படம் கிடைச்சது அப்புறம் அஞ்சாவது படம் பார்த்தா வயிறு தங்கி போய் பேண்ட் அளவுல மாறி போய், ஃபர்ஸ்ட் படத்துல பேண்ட் அளவு 30 இருக்கும், அஞ்சாவது படத்துல 34,000. இப்படிலாம் மாறும். ஏன்னா அது வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் நமக்கு கொஞ்சம் கேர்லெஸ் வந்துடும். அந்த கேர்லெஸ் எப்பவும் வரக்கூடாது, ஒரு நடிகனுக்கு எப்பவும் வரக்கூடாது. இப்ப பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் முன்னாடி பொண்ணு பார்க்க வருவாங்கல்ல, அது வரைக்கும் கரெக்டா வச்சுக்குவாங்க. ஏன்னா மாப்பிள்ளை பார்க்க பொண்ணு பார்க்க வர்றாரு, நம்மளை பிடிக்கணும், அது வரைக்கும் உடம்பு அப்படி வச்சுப்பாங்க.
ஒருத்தன் ஓகே பொண்ணு அழகா ஸ்லிம் அழகா சூப்பரா சிம்ரன் மாதிரி இருக்குடா, த்ரிஷா மாதிரி இருக்குடா அப்படின்னு கல்யாணம் பண்ணிடுவான். கல்யாணம் பண்ணி குழந்தை பார்த்தோம்னா டோட்டலா மாறிடும். ஏன்னா அவங்களுக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளை வந்தாச்சு, இதுக்கப்புறம் நம்ம உடம்ப மெயின்டைன் பண்ணி அப்படின்னு ஒரு கேர்லெஸ், அங்கேதான் உடம்பு போடுது. பெண்கள் வந்து புருஷன் ரசிக்கணும், அப்புறம் நமக்கு நம்ம ஃபிட்னஸ் இருக்கணும், நம்மள நம்ம ரசிக்கணும். அடுத்தவங்களுக்காக நமக்காக நம்ம உடம்பு, நம்ம ஆரோக்கியத்துக்காக நம்ம உடம்பு, கல்யாணத்துக்காக நம்ம உடம்பு, பிள்ளை புக்கிறதுக்காக நம்ம உடம்பு, எப்பவும் ஆரோக்கியத்துக்காக நம்ம உடம்பு இருக்கணும். அது வேற டிபார்ட்மெண்ட், அப்புறம் பேசுவோம். நடிகன் சொல்றேன், நடிகன் வந்து தோற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படம் டைட்டில் தோற்றம். அப்ப தோற்றத்துக்கு நிறைய பேசணும் ஆரம்பத்துல. ஏன்னா தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய உதாரணங்கள் சினிமாவில் இருக்கு. எம்ஜிஆர் காலம், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அப்போல்லாம் ஹீரோ நடிக்கிறவங்களுக்குலாம் ஒரு இலக்கணம் வேணும், சிவப்பா இருக்கணும், சுருமுடியா இருக்கணும். ஒரு காலத்துல தியாகராஜ போற காலத்துல எப்படின்னா அவங்களே பாடணும். அப்போ எம்ஜிஆர் சிவாஜி வந்ததுக்கு அப்புறம் ஓகே பாடுறது டிஎம் சௌந்தரராஜனா இருக்கலாம், நம்ம வாய்ஸ் போதும், ஆனா தோற்றம் அப்படி இருக்கணும். கமல்ஹாசன் வந்தாரு, உங்களுக்கு சிவகுமார், எல்லாம் அழகு அழகு அழகு, சிவப்பு சிவப்பு சிவப்பு, எல்லாம் ஒருத்தர் ஒரு ஆள் கருப்பு வராருங்க, கருப்பு வந்தாரு, பரட்டத்தல சிரிக்கிறாரு சிரிக்கிறாரு சிரிக்கிறாரு, யார் எந்த அளவுங்க, கண்ணு கரையன்னு இருக்காப்புல, கண்ணு தூண்டு இருக்கு அப்படின்னா யாரு அந்த ஆள் தான். அந்த தோற்றத்தை பார்த்து இவரெல்லாம் ஹீரோவா, இவங்கெல்லாம் ஹீரோ நடிக்க வந்துட்டாங்களான்னு கிண்டல் பண்ண அந்த ஆள் தான், அவர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார். அங்கே உருவத்தை பார்த்து எடை போட்டாங்க, அடிச்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாக்கியராஜ படத்துல அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணவர் கே பாக்கியராஜ் சார். புதிய வார்ப்புலம் படம் பாரதிராஜா சார் படம். ஹீரோ தேடுறாங்க. நான் அவரு ஒரு வாத்தியார் கேரக்டருக்கு ஹீரோ தேடுறாரு. அவருக்கு அப்போ அந்த கேரக்டருக்கு பெரிய ஹீரோ சிவகுமாரோ கமலஹாசனோ அதெல்லாம் அவருக்கு செட் ஆகல. யதார்த்தமா இருக்கணும், யதார்த்தமா இருக்கணும். திடீர்னு பார்த்தா பாக்கியராஜ் பார்த்துக்காரு, இன்னும் கரெக்டா இருப்பானே, வா சட்டை போடு கண்ணாடி போடு பண்ணார், இவர் தான் ஹீரோன்ட்டார். அன்னைக்கு எல்லாரும் எதிர்த்து வச்சிருக்காங்க, என்ன அவர் போய் ஹீரோ போடுறிய பாரதி சாருக்கு அவருக்கு கான்பிடன்ட். அன்னைக்கு உருவத்தை பார்த்து எல்லாருமே எதிர்த்து வச்ச அந்த உருவம் தான் பின்னாடி இன்னைக்கு திரைக்கதை மன்னன். டார்லிங் டார்லிங் முந்தானை முடிச்சு தூரம் நின்று போச்சு, எத்தனை வெற்றி படங்கள்.
தோற்றம், ஆரம்ப தோற்றத்தை பார்த்து நம்ம தப்பா இடம் போட்டோம். அன்னைக்கு பெரிய ஆளாயிட்டார். அதே காலகட்டம் ஒருத்தர் கதை, திரைக்கதை, வசனம், இசை, பாடல்கள் ஓகே, குள்ளமா முடி, தாடி, டண்டனக்கா டண்டனக்கா, நம்மாளு டி ராஜேந்தர் தலைவர். அவரு நடிக்கும்போது மூஞ்சில கண்ணு மட்டும் தெரியுது, முகம் கூட தாடியா இருக்கு. இவர் ஹீரோவானாங்க. அவர் படம் தான் முத முத 1 கோடி பிசினஸ் ஆச்சு. ரஜினி கமல் படத்தோட பிசினஸ் ஆச்சு. ஆட்டி படைச்சார் அப்படியா. மயிரணி காதலி, இந்தங்கே கல்யாணி, எத்தனை படம். உருவத்தை பார்த்து எடை போடக்கூடாது. அதுக்கப்புறம் கஸ்தூரி ராஜா டைரக்டர் சொந்த படம் புள்ளியா வந்து போறார். ஆமா, துள்ளுவதோ இளமை, ஹீரோ தனுஷ். எல்லாரும் பார்த்து என்ன அவன் ஊதுவத்தி மாதிரி இருக்கான், உடம்புல உனக்கு சதை இருக்கா இல்லையா, இல்லை எலும்புதானே இருக்கே அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. இன்னைக்கு தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஹீரோவில் டாப்ல இருக்கிற ஹீரோவில் அவரும் ஒருத்தர், தனுஷ் ஹீரோ. அதுக்கப்புறம் எஸ்ஏசி சார், இயக்குனர் எஸ்ஏசி சார், நாளைய தீர்ப்பு, தன் மகனை ஹீரோ ஆக்குறாரு. அந்த படத்தை பார்த்துட்டு இங்கேயாவது மக்கள் சொன்னாங்க, பத்திரிகையே சொல்லிச்சப்போ அவர் ஒரு பேச கிண்டல் பண்ணி ஒரு கேவலமா சொன்னாங்க, நல்லா அசிஞ்சு போன 5 வருஷம் மூஞ்சி மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவரு தான் இளைய தளபதியாகி தளபதியாகி இன்னைக்கு தலைவராயிட்டார். இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாரையும் உருவத்தை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது. அவனுக்குள்ள பவர் எப்ப வெளியே வருமோ வெளியே வரும், அவன் திறமை எப்ப வருமோ இப்ப வெளியே வரும். தோற்றத்திற்கும் திறமைக்கும் சம்பந்தமே இல்லை. நம்ம திரையுலகில் நிறைய நடிகர்களா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், இயக்குநர்களா இருக்கட்டும், தோற்றத்தை பார்த்துமே எடை போட்ட கூடாது. அது இந்த படம் நம்ம தமிழ் செல்வன் அந்த கண்டென்ட் புதுசா எனக்கு நிறைய கதைகள் புதுசா லவ் ஸ்டோரியா இருக்கும், இதா இருக்கும். ஆனா அந்த தோற்றத்தை பார்த்து எடை போட போற கண்டென்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு புதுசா படுது, எனக்கு புதுசா படுது. ஏன்னா இப்ப நிறைய கதை நிறைய வருது. இப்போ நம்ம என்ன கஞ்சா கடத்துறது இந்த மாதிரி நிறைய கதைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இளங்கோ அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணாலும் நம்ம ராஜா அம்மையப்பன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நிறைய ஆதங்கத்தை நிறைய வெளிப்படுத்தினாங்க. இப்போ நிறைய நிறைய வர சின்ன சின்ன புடிசர்கள்லாம் அவங்க வெளிப்படுத்துகிற ஆதங்கம் வந்து தேட்டரு கிடைக்க மாட்டேங்குதுன்னு தான். சீக்கிரம் அதுக்கு முன்னால ஒரு விடிவு காலம் வரணும். வரும். நான் சின்ன சின்ன படங்கள் தான் சிறிய சிறிய டெக்னீஷியன்களையும் சிறிய சிறிய நடிகர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்குது, அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்குது. பெரிய படங்கள்லாம் நம்பர் 1 மியூசிக் டைரக்டர், நம்பர் 1 கவிஞர், நம்பர் 1 கேமராமேன், நம்பர் 1 எடிட்டரு, ஏற்கனவே கொடுக்குன்னு சம்பாதிச்சவங்களுக்கு அது வேலை பார்ப்பாங்க. ஆனா ராஜா அம்மையப்பன் மாதிரி, நம்ம இளங்கோ அவர்கள் மாதிரி சிறிய படம் பண்ணும்போது அங்கேதான் சிறிய இசையமைப்பாளர், சிறிய பாடலாசிரியர், சிறிய காஸ்டியூமர், சிறிய மேக்கப்மேன், சிறிய கேமராமேன், சிறிய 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 சின்ன நடிகர்கள், இவங்களுக்கெல்லாம் பல காலம் பல காலம் வேலை இல்லாமல் இருக்கும். அப்ப இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர் தான் திரையுலகில் உள்ள சின்னஞ்சிறிய டெக்னீஷியன்களையும் நடிகர்களையும் காப்பாற்றுறது நீங்க சார், நீங்க தான். அப்ப திரையில உள்ள சின்ன சின்ன டெக்னீஷியன்லாம் காப்பாத்துற உங்களை யார் காப்பாத்துறது? சிறிய புருஷன் யார் காப்பாத்துறது? அதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும். எல்லாரும் சொன்னாங்க, சங்கங்கள்லாம் முயற்சி பண்ணிட்டு சீக்கிரம் வரும் சார், சீக்கிரம் விடிவு காலம் வரும். சின்ன படங்கள் இப்போ சொன்னாங்க, ரப்பர் பந்து ஜெயிச்சது, சின்ன சின்ன படம் ஜெயிச்சது, இந்த படம் ஜெயிக்கும். இன்னும் ஒரு 4 சின்ன படம் ஜெயிக்கும் போது அப்ப தேட்டருக்காரங்களுக்கு பயம் வரும். ஏன்னா பெரிய படங்கள்லாம் போட்டு லாஸ் ஆகி போச்சு, சின்ன படங்கள் தானே வெற்றி அடைஞ்சு வசூலை கொடுக்குது. அப்போ ஒரு சின்ன படம் வரும்போது இது ஜெயிச்சிடுமோ, இந்த படம் ஜெயிச்சிடுமோ, இந்த சின்ன படம் ஜெயிச்சிடுமோ அப்படின்னு சின்ன படம் ஜெயிச்சிருமோன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பயம் வரும். அது வரணும்னா சிறிய படங்கள் ஜெயிக்கணும். வருஷத்துல 4 சின்ன படம் ஜெயிக்கட்டும், அடுத்த வருஷம் எல்லா சின்ன படம் தேட்டருக்காரங்க வாங்குவாங்க. ஏன்னா தேட்டருக்காரங்க அவங்க என்னன்னா அவங்களுக்கும் சின்ன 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 படங்கள் யூஸ் பண்ணி ஆளே வரலைங்கிற குற்றத்தை வைக்கிறாங்க. அவங்க சைடு ஒரு நியாயம் இருக்கு, அவங்களுக்கு பயம் இருக்கு. அவங்க தேட்டர் கொடுத்துறோம், 10 15 வராங்க, 20 பேர் வராங்க, அப்படி பயம் இருக்கு. அந்த பயத்தை போக்கணும்னா நம்ம அவங்கள குறைச்சிட்டே இருக்கக்கூடாது. சிறிய படங்கள் ஜெயிக்கணும். சிறிய படம் நல்ல கதையை பண்ணி நல்ல ஒரு ஸ்கிரீன்ல பண்ணி தரமா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா மக்கள் வரவேற்பார்கள். அதுக்கு இந்த வருஷமே நிறைய படங்கள் உதாரணம். அந்த உதாரணத்துல இந்த தோற்றமும் ஒன்று.
இளம் நாயகன் இளம் பரத் நல்லா நடிச்சிருக்காரு. எந்த எந்த இடத்துலயுமே அவர் ஒரு ஒரு புதுமுகம் மாதிரி தெரியல. ஏற்கனவே நடிச்சு அனுபவம் உள்ள நடிக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் இங்க அவங்க அப்பாட்ட உள்ள ஏக்கம். அப்பா இங்க உள்ள ஏக்கம், இங்க உள்ள இது அங்க வீரியமா வெளியே வந்துருச்சு. அவர் நடிக்கும்போது அவருக்குள்ள ஈர்ப்பை விட அப்பா நினைச்சுப்பாரு, என் பையன் பெரிய ஹீரோ ஆகணும், என் பையன் நல்லா நடிக்கணும், என் பையன் படம் பெருசு பெருசா வரணும் அப்படின்னு அந்த நினைப்போடையே ஒவ்வொரு நாளும் நினைச்சுப்பாரு. அந்த நினைப்பு தான் சார் பாசிட்டிவ் தாட். அது அங்கே பாஞ்சிச்சு. முதல் சாங்ல பார்த்தா நானும் பார்த்தேன். அந்த தோற்றம் சொன்ன தோற்றம் அவர் பார்த்தா நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருக்காரு. ஓகே, கதாநாயகி வசுந்தரா பார்த்தா அத்தை பொண்ணு மாதிரியே இருக்கு தோற்றம். இவர் நம்ம வீட்டு பையன் மாதிரி தோற்றமா இருக்காரு, அது நம்ம அத்தை பொண்ணு மாதிரி அது ஒரு தோற்றம். என்ன அது ஒரு ஃபேஸ் வந்து முதல்ல இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேஸ் கதாநாயகனுக்கு அமைஞ்சிருச்சு, கதாநாயகிக்கு அமைஞ்சிருச்சு. Nativity face. அப்புறம் ஃபர்ஸ்ட் சாங்கு நல்லா நல்ல மெலோடி போயிட்டு இருக்கு. டைம் கிடைக்கும் போதெல்லாம் கிஸ் அடிக்கிறார். நானே அதுல ஒரு 32 33 கிஸ் அடிச்சுப்பாரு ஃபர்ஸ்ட் சாங். சரி ஓகே, முதல் சாங்ல கொஞ்சம் இள ரத்தம், இளம் இளம் இள பரத் மாதிரி இது இள ரத்தம். அது டான்ஸ் மாஸ்டர் சொன்னாரா இல்லை இவரை அடிச்சாராங்கிறது நான் டான்ஸ் மாஸ்டர் விசாரிச்சுக்கிறேன். அவர் பார்த்தா பூஜை நல்ல மூஞ்சியா இருக்கு, சொல்லிருக்க மாட்டார். ஓகே சொன்னீங்களா? கரெக்ட். அப்பா எதிர்பார்த்துக்க மாட்டார். இப்ப அவரு இளங்க பார்க்கும்போது ஷாக் ஆயிருக்காங்க, நம்ம பையனா புது விளையாடுறான், வீட்டுல அவ்வளவு சாதுவா இருக்கானே, என்னடா பூந்து விளையாடுறானே அவன் நினைச்சிருப்பாரு. சரி ஃபர்ஸ்ட் சாங்ல 33 கிருஷ்ணா இதோட முடிச்சு நினைச்சேன். அடுத்து மூணாவது சாங் ஒண்ணு அதுலங்க அது திரும்ப அப்படிங்கிற, ஓ என்னையா பூந்து விளையாடுறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் கூட ஒரு கிஸ் அடிச்சது இல்லைங்க. அவர் படத்துல என்ன பார்த்தா 10 கிஸ்க்கு அடிக்க மாட்டாரு. என்னைய முடியலையே, நான் அடிச்சிட்டே இருக்காப்ல. அதனால அடுத்த படம் நீங்க ஸ்பாட்ல இருக்கணும். சாங் எடுக்கும்போது இறங்க சார் அப்படியே டைரக்டர் இல்லையோ நீங்க பார்த்தே இருங்க. அப்பதான் அந்த படம் ஏ படம் இல்லாம யூ படமா வரும்.
சார் அப்பனே காரணம் அதுக்கு. ஏன்னா அவருக்கு என்ன பண்றாரு, அங்க அவர் பையனை பார்க்கல, ஹீரோ பார்த்து இந்த படம் எப்படியா வெற்றி அடைஞ்சிடணும் அப்ப நிறைய கிஸ் அடி, அப்பதான் யூத்தை கவர் பண்ண முடியும். மாஸ்டர் நீங்க என்ன சொல்ல தெரியாது, நீங்க டான்ஸ் மூணு சரி இருக்கோ இல்லையோ, கிஸ் அடி விட்டுருங்க. என்ன வரைக்கும் படத்துல ஒரு 100 கிஸ் அடிச்சா தான் இந்த படத்துக்கு யூத் வருவாங்க அப்படின்னு யூத்தை கவர் பண்றதுக்காக அப்பன் அப்பாவோட அனுமதியோட நான் ஏக்கம் நினைச்சது பெரிய ஹீரோவாக ஏக்கம் நினைச்சேன். ஆனா முத்தம் கொடுக்குறது ஏக்கமா இருக்கு. ஆமா ஆமா, ஓகே. அடுத்த படத்துல இவரையும் ஹீரோ போட்டு அவரையும் ஹீரோ போட்டு இவருக்கு ஒரு ஹீரோயினி அவருக்கு ஒரு ஹீரோயின் போட்டு யாரு அதிகம் முத்தம் கொடுக்குறது? அப்பனா மகனா? சார் என்னையே பாக்குறாரு, நானும் சொல்றேன், நீங்க தான் படத்துக்கு ஹீரோ போங்க முடிச்சேன். தோற்றம் ஏற்கனவே சொன்னார் ஃபர்ஸ்ட், தோற்றம் ஒரு திரையுலகுக்கு ஒரு மாற்றம், உங்க எல்லாருக்குமே இது ஒரு ஏற்றமாக உருவாகி மிகப்பெரிய வெற்றி அடைந்து எல்லாருக்கும் நல்ல பேரையும் புகழையும் கொடுக்க வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம், நன்றி, நன்றி.